செல்வா அண்ட் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்கான டீம். செல்வா நீங்க எந்த ஈவெண்ட்ல பாத்தீங்கன்னாலும் ஈவென்ட் ஜங்ஷனோட ஓனர் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே சுத்தி பண்ணலாம், எந்த டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ரொம்ப பிரமாதமா பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பிரான்ச்சைசி எடுத்திருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அதே நேம் அண்ட் அதே ஸ்டாண்டர்ட்ஸை நீங்க மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு நான் நம்புறேன். அண்ட் டெஃபினெட்லி உங்க ஃபேமிலியில எந்த இவெண்ட்ஸா இருந்தாலும் ஈவென்ட் ஜங்ஷனோட அதே ஃபார்முலா வச்சு ஒருத்தங்க ஈவெண்ட் பண்றாங்க.
ஈவெண்ட்னா அந்த ஃபேமிலிஸ் எவ்வளோ டென்ஷனாக இருப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா நான் வந்து ஒரு டூ டயர் சிட்டிலேருந்து வரேன், விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஸோ அதனால இப்போ நம்ம டூ டயர் சிட்டிஸில் வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக நம்ம ஈவெண்ட்டை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இன்னொரு ஒரு பர்சனை நம்பி இந்த ஃபுல் ஈவெண்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்கவே மாட்டோம். ஸோ அந்த டென்ஷன்லாம் உங்களுக்கு வேண்டாம். EVENT JUNCTION இருக்கும்போது, ஈவென்ட் ஜங்ஷனோட அந்த ப்ரொஃபஷனலிசம் பார்க்கும்போது, உங்களோட ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கே நல்ல ஹோப் வந்துடும். நம்மளை விட பெட்டராகவே இந்த ஈவெண்ட்டை ஹேண்டில் பண்ணிடுவாங்க போலவே, நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு ஹோப் வந்துடும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் வெள்ளூர்லேயும் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வெட்டிங்காக இருந்தாலும், பர்த்டேவாக இருந்தாலும், கார்ப்பரேட் ஈவெண்ட்ஸாக இருந்தாலும், இல்லை என்ன மாதிரி ஈவெண்ட்ஸாக இருந்தாலும், நீங்கள் வென்யூக்கு கூட போக வேண்டாம், EVENT JUNCTION ஆஃபீஸ்க்கு மட்டும் வந்தால் போதும். உங்கள் கெஸ்ட் கவுண்ட் மட்டும் சொன்னால் போதும். இவ்வளோ பேர் வருவாங்க, இந்த மாதிரி ஃபுட் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். மற்ற எல்லாத்தையுமே எண்ட் டு எண்ட் வந்து பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கோம் இங்கே வேலூர் ஃப்ரான்ச்சைசி டீமை. ஸோ இதுதான் ஈவென்ட் ஜங்ஷனோட பேசிக் ஆப்ரேஷன்ஸ் நாங்கள் பண்ணிட்டு இருக்குது. So thank you, thank you so much for the opportunity again.
By our former minister, Mr. K.C. Veeramani அவர்கள். Along with them, we have Ms. Nakshatra Nagesh, Mrs. Sellambigai, CEO, Ms. Arya, child artist, and Mr. S.R.K. Appu, former district cooperative chairman, Ms. Gunasundari C.K. Mani அவர்கள்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப thanks. இத்தனை பேர் வந்திருக்கீங்க. என்ன சொல்கிறது தெரியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. நீங்கள் வந்திருக்கிற எல்லாரும் என்னோட வெல்விஷர்ஸ், இங்கே இருக்கிற எல்லாரும் என்னோட வெல்விஷர்ஸ். கண்டிப்பாக நான் ஒரு புது வெஞ்சர் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் இப்போ கொடுக்குற சப்போர்ட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த மூமெண்ட்டில் உங்களோட டைமை இங்கே ஒதுக்கி வந்திருக்கிற ஃபார்மர் மினிஸ்டர் அண்ணன் KC Veeramani அவர்களுக்கும், மிஸ் நக்ஷத்ரா நாகேஷ் அவர்களுக்கும், மிஸ்ஸஸ் செல்வாம்பிகை அவர்களுக்கும், டிஸ்ட்ரிக்ட் ஃபார்மர் கோஆப்ரேட்டிவ் சேர்மன் அண்ணன் SRK அப்பு அவர்களுக்கும், my mom Gunasundari CK மணி அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் ஃபார்மர் எம்எல்ஏ அண்ணன் கலையரசு அவர்களுக்கும், அண்ணன் டி லோகநாதன் அவர்களுக்கும், அண்ணன் GBK Balaji அவர்களுக்கும், அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும், அண்ணன் ஜனனி பி சதீஷ்குமார் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஆன்றோர்களுக்கும் சான்றோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கு இது ஸ்பெஷல் மென்ஷன் ஐயா சாமி அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் நல்லா தான் போகுது. அப்பா இல்லை, அது மட்டும் தான் ஒரே கஷ்டமாக இருக்குது. பரவாயில்ல, நீ இப்போ எனக்காக வந்திருக்கீங்க, நான் இன்வைட் பண்ணதுக்காக வந்திருக்கீங்க. கண்டிப்பாக இந்த சப்போர்ட் நீங்கள் எப்பவுமே கடைசி வரைக்கும் கொடுக்கணும். எனக்கு சீரியஸ்லி நான் எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல, என்ன பேசணும்னு எனக்கு ஐடியா இல்லை. இந்த சப்போர்ட் எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கணும், அது போதும். Thank you so much.
நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் என் அன்பிற்கினிய அருமை சகோதரன் அப்பு அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சினிமா துறையைச் சேர்ந்த நட்சத்ரா அண்டு யாதவ் ராகவ் நட்சத்ரா ராகவ் அவர்களே, மற்றும் இங்கே இந்த நிகழ்ச்சியினுடைய அதாவது ஈவன் ஜங்ஷனுடைய சிஓ செல்வாம்பிகா அவர்களே, அவரோடு வருகை தந்திருக்கின்ற அவருடைய சகோதரர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியில் இங்கே குற்றுவிளக்கு ஏற்றி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எங்களுடைய சிநேகிதன் கட்சியினுடைய பல்வேறு பகுதி பொறுப்புகளை வகித்து சிறப்பித்த CK மணி அவருடைய துணைவியார் நித்யாவுடைய தாயார் மரியாதைக்குரிய சகோதரி அவர்களுக்கும் மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் கலையரசன் அவர்களுக்கும், செங்காநத்தம் மரியாதைக்குரிய அருமை சாமியார் அவர்களுக்கும், அதே போன்று இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் அருமை பகுதி ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் மூர்த்தி, ஜனி சதீஷ், நாகு ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பல்வேறு பொறுப்பிலே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தான் சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய இயக்கத்துடைய பல்வேறு பொறுப்பாளருக்கும் நித்யா அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வியாபாரத்துறை சார்ந்தவர்களுக்கும், ஆன்றோர்கள், சான்றோர்கள் மற்றும் பத்திரிகை துறை சார்ந்தவர்கள் அத்தனை பேருக்கும் உடைய பணிவான வணக்கங்களை அன்போடு தெரிவித்து, நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நாங்கள் இதெல்லாம் டேர்ன் ஓவர் பண்ணியிருக்கிறோன்ற ஒரு செய்தியை தெரிவித்திருக்காங்க. அப்படி இது ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக இது தொடங்கப்படுகின்ற ஒரு அருமையான நிகழ்ச்சி இது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் இவங்க சொல்கிறது நம்ம பல நிகழ்ச்சியை பார்த்துருக்கோம். இந்த ஈவெண்ட் ஜங்ஷனுடைய நிகழ்ச்சி பல்வேறு பார்ட்டிக்கு போகும்போது பல்வேறு நீங்கள் ப்ரோக்ராம்களில் இவங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்துருக்குறோம். ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியவங்க. இப்போ நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நமக்கு வேலூருக்கு இவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. அது தம்பி நித்யா வந்து அவர் முயற்சி எடுத்து இவங்ககிட்ட பேசி அந்த பிரான்சிஸை நம்ம ஊருக்கு வாங்கி வந்திருக்காங்க. அதை வந்து நம்ம அவர் கேட்டது போல் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, நீங்கள்லாம் எனக்கு உதவியாக இருக்கணும், நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த தொழிலில் எனக்கு உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும், வாங்கண்ணா ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இவங்க உங்களை வந்து நித்யா கேட்டிருந்தாரு.